அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்க சஸ்பென்ஸாக சொல்கிறதா சொல்லிட்டாங்க. சத்தம்.
A few moments later.
என்னடா பயங்கரமாக யோசிக்கிற வண்டியில் உக்காந்துட்டு? மாப்பிள சொல்லுடா. மஞ்சுவோட ஏரியாவை குத்து மதிப்பாக கண்டுபிடிச்சிட்டேன் மாப்பிள. எப்புட்றா? நாய் கடிச்சது அந்த ஏரியாவாக தான் மாப்பிள இருக்கணும். ஏன் வேறு ஏரியாவுக்கு அவங்க வரவே மாட்டாங்களா? அடுத்த வாட்டி பேசுனா ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேளு. இது பாயிண்ட் மாப்பிள.
The next day.
G, உங்கள் எதிரியை எப்படி தூக்க போகிறீங்க? உனக்கு கேள்வி கேட்குறதே பொழப்பா போச்சு. அதுக்கெல்லாம் ஆள் ரெடி பண்ணியாச்சு. டீ கடையில் வச்சு அவனை தூக்கிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு ஃபோன் அடித்து கேட்போம். சொல்லுப்பா. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம டீ கடையை சுற்றி எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுங்க நிற்கிறாங்க. அவன் வந்தால் உடனே தூக்கிடுவோம். என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. அவன் என் காலடியில் வந்து விழுகணும். கவலைப்படாத, நம்ம அவனை அடித்து தூக்கிட்டு வந்துடுறோம். ஏஞ்சி நீங்களே பெரிய ரவுடி, நீங்கள் எதுக்கு வேறு ஒரு ரவுடி டீமை வச்சிங்க? நம்ம இதில் என்ட்ராகக்கூடாதுடா. அதுக்கு தான் வேறு ஒரு டீமை செட் பண்ணி விட்டுருக்கேன். அவனுங்க கரெக்டாக அந்த ஆம்பளையை தூக்கிடுவாங்க. முதல்ல நம்ம ஆளுங்களுக்கு ஃபோனை போட்டு அலர்ட் பண்ணுவோம்.
Later.
என்னடா சொல்லுடா. பாஸ், எல்லாரும் டீ கடையை ரவுண்டு கட்டி தான் நிற்கிறோம். எதுக்குடா டீ கடையை ரவுண்டு கட்டி நிற்கிறீங்க? சூடாக வடை பச்சி சாப்பிட்றதுக்கா? நீங்கள் தானே அவன் டீ கடைக்கு வருவான்னு சொன்னீங்க. ஒரு வேளை கடைக்கு வராமல் வெளியவே நின்றுட்டு போயிட்டா? கவலைப்படாதீங்க தலைவா, நம்ம ஆளுங்கெல்லாம் வெளியே தான் நின்று நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அவனை தூக்கணுங்கிற ஃபோன் எனக்கு வரணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரும்பா. நாம் கடையவே பார்த்துக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா எஸ் ஆயிடுவான் வந்துட்டு.
Later.
என்னது இன்னும் ஆளை காணோம்? ஒருவேளை வீட்லேயே டீ போட்டு குடிச்சிட்டானோ? மாப்பிள, இந்த கடையில் டீ குடித்தாதான் குடித்த மாதிரி இருக்கு மாப்பிள. அப்படி பழகிட்ட, என்ன பண்ணுறது? ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க. நம்ம ஆளுங்களுக்கு கான்ஃபரன்ஸ் போட்டு பேசுவோம். டேய் பார்ட்டி கடைக்கு வந்துட்டான். டேய் சிவா வாடா, இந்த பெஞ்சில் உட்காருவோம். டேய் ரெண்டு பேரும் டீ கடை பெஞ்சில் உட்காந்துட்டாங்க. மாப்பிள பயமாகவே இருக்கு மாப்பிள. அப்போ லவ் பண்ணாதடா, விட்டுரு. என்ன மாப்பிள இப்படி சொல்கிற? டேய் இப்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் ரெண்டு டீ. நாம் பேப்பரை எடுத்து விரித்து என்ன சங்கதின்னு பார்ப்போம். டேய் நல்லா கேளுங்க, இப்போது அவன் பேப்பர் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கான். மாப்பிள அப்படியே சமோசா எடு. டேய் இப்போ அவன் சமோசா சாப்பிட்றான். இந்தா மாப்பிள டீ குடி. டேய் சமோசாவை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் டீ குடிக்கிறாங்க. அருவு கட்டவனை அவன் ஆகி போகிறத கூட சொல்லுவ போல இருக்கே, தூக்க சொல்லுடா. என்னது நம்ம லைனில் இருக்காரு? இவருக்கு யார் கால் போட்டது?
நம்ம டீமுக்கு போகிறதுக்கு பதிலாக நம்மவோட நம்பரை போட்டோம் போல இருக்கு. மாப்பிள்ள, டீ குடிச்சு முடிச்சாச்சு, கிளம்புவோமா? என்ன அது, கிளம்புற நேரத்தில் ரெண்டு மூணு பேர் நம்மக்கிட்ட வர்றாங்க. வணக்கம் தம்பி. வணக்கங்க, என்ன விஷயம்? நம்ம ஏரியாவில் பயங்கரமாக அட்டூழியம் பண்ணிட்டு இருந்த கருப்பனையும் டைகரையும் நீங்கள் தூக்கினதுக்கப்புறம் நம்ம ஏரியாவே பயம் இல்லாமல் இருக்கு தம்பி. என்னது, இவனால் ஏரியாவே நிம்மதியாக இருக்கா? யாரை தூக்கியிருப்பான்? அது மட்டுமா, எட்டாவது தெருவில் என்னை விட்டால் ஆளே கிடையாதுன்னு என்னம்மா வாலாட்டிட்டு இருந்தான் ஜானி. சொல்லி வச்சில்ல தம்பி தூக்குனுச்சு. அட்டட்டா, இவன் நமக்கு மேலே தூக்குறவனா இருப்பான் போல இருக்கே, அவசரப்பட்டுட்டோமோ. எட்டாவது தெரு மட்டும் இல்லை, நம்ம வரம்புக்கு உட்பட்ட எந்த ஏரியாவில் பிரச்சனைனாலும் நான் இருப்பேன். அது மட்டும் இல்லை, அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே தூக்கிடுவேன். அவங்க பேசிக்கிறத பார்த்தா அவன் பயங்கரமான ஆளாக இருப்பான் போல இருக்கே. நாம் இவனை தூக்கலான்னு வந்தா இவன் நம்மளை தூக்கிடுவான் போல இருக்கே.